சென்னை நங்கநல்லூரில் பாஜகவினர் நடத்திய ஆர்ப்பாட்டத்தில் முதியவர் ஒருவர் தாக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. சுவர் விளம்பரம் தொடர்பான பிரச்சினை நேற்று நடந்த நிலையில் இதற்கு கண்டனம் தெரிவித்து பாஜகவினர் நங்கநல்லூரில் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். அப்போது
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
அங்கு வந்த பழவந்தாங்கலை சேர்ந்த துரை என்ற 67 வயதான நபர் மோடி சொன்ன 15 லட்சம் ரூபாய் பணத்தை கொடுங்கள் என கோஷமிட்டார். இதனால் ஆத்திரமடைந்த பாஜகவினர் அவரை சூழ்ந்து கொண்டு அடித்து உதைத்தனர். பணியில்
சொல்லுங்க மாரியப்பன், என்ன கவர்மெண்ட் சார்பா கொடுக்கிற இலவச வேஷ்டி சேலைய ஸ்னேக் பாபு மக்களுக்கு கொடுக்காம தன்னோட கோடவுன்ல பதுக்க சொல்லிட்டாரா?
இருந்த போலீசார் முதியவர் துரையை மீட்டு காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றனர். அவரிடம் நடத்திய விசாரணையில் மோடி தருவதாக கூறிய 15 லட்சம் ரூபாய் பணம் இதுவரை தரப்படாததால் அதை கேட்பதற்காகவே போராட்டம் நடந்த பகுதிக்கு சென்றதாக கூறியுள்ளார்.
ஒரு பேச்சுக்கு சொன்னேன். மேடை போட்டு சொல்றவன், மைக்கில சொல்றவன், சந்தில சொல்றவன், எலெக்ஷனுக்கு ஓட்டு வாங்குறதுக்காக ஜனங்களை ஏமாத்தி சொல்றவன், அத்தனை பேருக்கு இது ஒரு பாடமா இருக்கணும். என்னங்க நீங்க இது போய்?
கோடி ரூபாய் கருப்பு பணம் மீட்கப்பட்டிருக்கு.
இந்த இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு திரியறான்.
அப்படின்னு யார் சொன்னது? தயவு பண்ணி நான் சொல்றேன், நீங்க அதை காட்டுங்க. மோடி அவர்கள் ஒத்தொத்தர் அக்கௌண்ட்ல, no, I am telling you now, let it be the last time. ஏன்னா நான் பல தரம் சொல்லியிருக்கேன், மோடி அவர்கள் ஒத்தொத்தர் அக்கௌண்ட்லயும் நான் 15 லட்சம் போடுறேங்கிறத தயவு பண்ணி
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார் என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற. நீ
ये जो चोर लुटेरों के पैसे विदेशी बैंकों में जमा है ना, उतने भी हम रुपये ले आए ना, तो भी हिंदुस्तान के एक एक गरीब आदमी को मुफ्त में 15-20 लाख रुपए यूं ही मिल जाएगा।
நீங்க வீடியோ காட்டிட்டா ராஜா பொது வாழ்க்கையிலிருந்து வெளியேறதுக்கு தயார்.
என்ன அது ஒரு பந்த கேட்ச் பண்ணிருக்கேன், பாராட்டாம எல்லாரும் சுத்திட்டு வேடிக்கை பாக்குறீங்க, என்ன விஷயம்? ஓ 1 2 3 சொல்லி பாராட்டுறீங்களா? ஓ 3.
வாழ்க வாழ்க பாரதிய ஜனதா வாழ்க! பாரதிய ஜனதா அதிருது.
வர வெக்கங்கட்ட பயல்களா போங்கடா நீங்களும் உங்களை எனக்கு ஆத்திரங்கள் வருது.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.